வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்திருந்த நான்காவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் Dhoni மாதிரி ஒரு பிளேயர் இருந்தால் நிச்சயமாக இந்தியா ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிறதான் பெரும்பாலான பேரோட கருத்தாக இருக்குது. ஆனால் Dhoni இருந்தால் மட்டும் என்ன இந்தியா பெருசாக ஸ்கோர் அடித்து என்ன ஜெயிச்சிருக்கவா போகிறாங்க அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா சில பேர் அவங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க Dhoni இருந்தால் நிச்சயமாக இந்தியா இந்த ஆட்டம் ஜெயிச்சிருக்கும் அப்படிங்கிற ஆதாரத்தை இப்போ BCCI பார்த்தீங்கன்னா அவங்க அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவலை Dhoni ஹேட்டர்ஸுங்க அவங்க பார்த்தாங்கன்னா நிச்சயமாக Dhoni யை பற்றி அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்போ அந்த லிஸ்ட்டில் 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவும் இலங்கையும் விளையாண்டிருந்த ஆட்டத்தில் 29 ரன்களுக்கு 7 பேர் அவுட் ஆகியிருந்த நேரத்தில் Dhoni பார்த்தீங்கன்னா களமிறங்கி 65 ரன்கள் அடித்து இந்தியாவை 112 ரன்கள் எடுக்க வச்சிருக்காரு. அதே போல் 9வது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் 64 ரன்களுக்கே 4 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ 5வது பேட்ஸ்மேனாக களமிறங்கி 79 ரன்கள் எடுத்து இந்தியாவை 281 ரன்கள் Dhoni அவர்கள் எடுக்க வச்சிருக்காரு. அப்புறம் 8வது இடத்துல இலங்கைக்கு எதிரான ஆட்டத்தில் 131க்கு 7 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ 8வது பேட்ஸ்மேனாக களமிறங்கி 45 ரன்கள் எடுத்து not out ஆகாமல் இருந்திருக்காரு. அதே போல் இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் கூட 25 ரன்களுக்கு 3 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ 4வது பேட்ஸ்மேனாக களமிறங்கி 134 ரன்கள் எடுத்து இந்தியாவை மொத்தமாக 358 ரன்கள் எடுக்க வச்சிருக்காரு. அதே போல் 6வதா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் 104 ரன்களுக்கு 5 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ 6வது பேட்ஸ்மேனாக களமிறங்கி 92 ரன்கள் எடுத்து இந்தியாவை 247 ரன்கள் எடுக்க வச்சு not out ஆகாமல் இருந்திருக்காரு. அப்புறமா 5வது ஜிம்பாப்வேக்கு எதிரான ஆட்டத்தில் 92 ரன்களுக்கு 4 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ 5வது பேட்ஸ்மேனாக களமிறங்கி 85 ரன்கள் எடுத்து not out ஆகாம இந்தியாவை 288 ரன்கள் வரைக்கும் Dhoni எடுக்க வச்சிருக்காரு. அப்புறம் 4வது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் கூட 76 ரன்களுக்கு 4 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ 5வது பேட்ஸ்மேன் Dhoni களமிறங்கி 139 ரன்கள் எடுத்து not out ஆகாம இந்தியாவை 303 ரன்கள் Dhoni எடுக்க வச்சிருக்காரு. அப்புறமா 3வது இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் நடந்த ஆட்டம் தான் இது. பாகிஸ்தானுக்கு எதிராக 29 ரன்களுக்கு 5 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ அப்போ களமிறங்கி இந்த Dhoni 113 ரன்கள் எடுத்து இந்தியாவை 227 ரன்கள் வரைக்கும் எடுக்க வச்சிருக்காரு. அப்புறமா 2வது இடத்துல இலங்கைக்கு எதிரான ஆட்டத்தில் 156க்கு 6 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ அப்போ களமிறங்கின Dhoni 45 ரன்கள் எடுத்து இந்தியாவை 203 ரன்கள் எடுக்க வச்சாரு. அப்புறம் கடைசியாக வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா 82 ரன்களுக்கு 8 பேர் அவுட் ஆகியிருந்தப்போ அப்போ வந்து Dhoni பார்த்தீங்கன்னா அவர் 95 ரன்கள் வரைக்கும் எடுத்து not out ஆகாமல் இந்தியாவை கிட்டத்தட்ட 188 ரன்கள் வரைக்கும் Dhoni அவர்கள் எடுக்க வச்சிருக்காரு. ஸோ இப்போ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைய ஆட்டத்தில் மட்டும் Dhoni அவர்கள் அவர் விளையாண்டிருந்தாருன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு நல்ல டீசெண்டான ஸ்கோரை எட்டியிருக்கும். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா Dhoni அவர்கள் அவர் ஃபீல்டிங் பொசிஷனில் இருக்கிறதால நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவும் Dhoni அவர்கள் ஜெயிக்க வச்சிருப்பாரு. ஸோ இப்போ Dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை முறை அவர் இக்கட்டான நிலையில இந்தியாவை காப்பாற்றிருக்காரு அப்படிங்கிற லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இப்போ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம comment பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து இது போன்ற பல கிரிக்கெட் செய்திகளுக்கு மறக்காமல் வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.